வணக்கம் நேயர்களே. தங்கம் தாறுமாறாக போகிறது, தங்கம் குறையுமா? இந்த கேள்வி அனைவர் மத்தியிலும் இருக்குது. வாய்ப்புகள் இருக்கா? இல்லை. தங்கம் வாங்குவதற்கு சரியான நேரமா? தங்கம் வாங்கலாமா? தங்கம் வாங்குவதற்கு சரியான நேரம். ஜோதிட ரீதியாக தங்கம் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. தங்கம் ஏறுமுகமாகவே இருப்பதற்கு காரணம் என்ன? குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கும் பொழுது தங்கம் ஏற்றமாக தான் இருக்கும். சரி, ரிஷபத்திலேருந்து திரும்ப அடுத்த காலம் வரும்பொழுது குறையுமா? குறைய வாய்ப்பு இல்லை. எனவே தங்கத்தின் முதலீடு செய்வது சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கும். தங்கத்திற்கான மகிமை கூடும். எனவே தங்கத்தில் முதலீடு செய்வது சிறந்த பலனை தரும். குரு பகவான் அருள் கிடைக்கும். குரு பகவானான அருளினால் பல நன்மைகள் நடக்கும். பொருளாதார மேம்பாடுகள் இருக்கும். சுக்கிர பகவான் வெள்ளிக்கு சம்பந்தப்பட்டார். வெள்ளி ஏறுமா? கண்டிப்பாக வெள்ளியும் ஏறும். அதற்கு சுக்கிர பகவானும், சுக்கிரன் வீட்டில் தான் குரு இருக்கிறார். அதனால் வெள்ளியும் குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. இது பொருளாதார நிபுணர்கள் சொல்வது ஒரு பக்கம், என் மாதிரி இருக்கக்கூடிய ஜோதிடர்களும் கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்கம் குறைய வாய்ப்பு இல்லை, வெள்ளி குறைய வாய்ப்பு இல்லை. இரண்டும் ஏறுமுகத்தில் தான் இருக்கும். எனவே முதலீடு வெள்ளியில் செய்யலாம். அதற்கு வாய்ப்புகள் சுக்கிர பகவான் வலுவான நிலையில் இருக்கிறதுனால முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது ஏற்றமான காலகட்டம். ஏற்றமான காலகட்டத்தில் விலை ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே சுக்கிர பகவான் வெள்ளிக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். சுக்கிரனால் வெள்ளி ஏற்றமே தரும். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.